ஹலோ மக்களே, welcome back to our channel. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனை மீட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆகுது அந்த பர்சனை பார்த்து. அப்புறம் நான் இருந்த அந்த இடத்த பார்த்தும் ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. லைஃப்பில் நமக்கு நிறைய இடம் பிடிக்கும், நிறைய பேரை பிடிக்கும். அது ரீசன்லாம் ஏன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சிலர் நமக்கு ஏன் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும்னு தெரியாது. ஆனால் ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனை பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். தமிழைன் எல்லோரும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. மை தம்பி சாய் விக்கி ரொம்ப பிடிக்கும். ஒர்க் பண்ணும்போது ரொம்ப க்ளோஸ், ரொம்ப பாசக்கார பையன் புள்ள என் மேலே. நிறைய இந்த பீச் சைடு வீடியோலாம் இருக்குல்ல, சென்னையில் கொஞ்ச நாள் இங்கே வந்து ஒரு ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது அந்த பீச்சுக்கு போகிற வீடியோ, டான்ஸு, எல்லா வீடியோ எடுத்து கொடுத்து சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே நம்ம தம்பி தான். ஆனால் ரொம்ப ஷை டைப்பு. இப்போ நான் இங்கே பேசி நிற்கிறேன், அங்கே அவன் ஐயோ அண்ணா அநியாயத்துக்கு உருட்டிங்கிறாரு அப்படின்னு சொல்லி நிற்கிறான். ஃபேஸை காட்டுறா அப்படின்னா ரொம்ப வெக்கப்படுறான், ரொம்ப ஷை ஆகிறான். திருப்பிக்கிட்டான். டேய் கொஞ்சம் லைட்டாக மூஞ்ச காட்டுறா, இங்கே பாடுறா. எவ்வளோ பெரிய ஒரு ஃபேமஸ் யூடியூபரை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அசிங்கப்படுத்துகிறான். தம்பி வந்து 12th படிச்சுட்டு இருக்காப்புல, பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாப்புல. எல்லாரும் கொஞ்சம் தம்பிக்கு ஒரு ஹால் the best சொல்லுங்கள். அக்ரி குரூப் எடுத்து படிச்சுட்டு இருக்காரு தம்பி. அக்ரியில் வந்து அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடு இந்த வேளாண்மையில். ஒரு வேளாண் அதிகாரியாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசை. தம்பி தம்பி திரும்ப மாட்டேன்றான். இன்னும் பொண்ணு பார்க்க வந்த மாதிரி வெக்கப்படுறான், அவ்வளோ வெக்கப்படுறான், Shy ஆகுறான். ஆனால் அந்த ஆஃப் the camera madam, இது ஆக்டிங் மேடம், அவன் நடவடிக்கை வெளியே விட்டு பாருங்கன்னுவாங்களே அந்த மாதிரி பண்ணுவான். ஆனால் இப்போ வந்து ரொம்ப Shy ஆகுறான். ஏதோ மாப்பிள்ளை பார்க்க வந்த மாதிரி, பாருங்க, பொண்ணு பார்க்க வந்த மாதிரி வெக்கப்படுறான். வாடா வாடா டேய் வாடா, தம்பி தான் பார்க்கலான்னு வந்திருக்கேன். தம்பியை பார்த்துட்டு அப்படி பீச்சுக்கு போயிட்டு அங்கே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது, அதையும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். பீச்சுக்கு போகிற வழி இதுதான். ஆக்சுவலாக இப்போ வெயிலாக இருக்கிறதுனால சரியாக உங்களுக்கு நம்ம வச்சுங்கிறது ஒரு 10,000 ரூபாய் ஃபோனு சரியாக உங்களுக்கு தெரியல. ஈவினிங் டைமில் இந்த வழி சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பிளேஸு. பாட்டு கேட்கலாம், வாக்கிங் வரலாம், செமையாக இருக்கும். நிறைய பீச்சுக்கு நீங்கள் போகிற இந்த மகாபலிபுரம், மெரினா அங்கெல்லாம் போனீங்கன்னு வச்சிங்களேன், வழியும் நல்லா இருக்காது, கச்ச கச்சன்னு கூட்டமாக இருக்கும். தம்பி இப்பயும் திரும்ப மாட்டான், அந்த பக்கமே தான் இருக்கிறான். ஆனால் இந்த சைடு வந்து ரொம்ப லோன்லியாக, என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஃபீலாக வேறு மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கும். இந்த பீச்சுக்கு போகிற ரூட்டே வந்து சென்னை டு ஈசிஆர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பீச்சுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக, செம்ம ஃப்ரீயாக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் லிங்க்கில் போடுறேன், ஒரு வேளை விசிட் பண்ணுங்கள். வாங்க நம்ம பீச்சுக்கு போயிட்டு அங்கே ஒரு சூப்பரான இடம் இருக்கும், அதையும் உங்கள் எல்லாருக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த இடம் எங்கே அப்படின்னா ஈசிஆர் ரூட்டு இது, கூவத்தூர் ஏரியாவுக்கு பக்கத்தில். இங்கே தான் நம்ம ரெசார்ட்டில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, அங்கே தான் மீண்டுமா அப்படியே ஒர்க் பண்ணுறது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். தம்பியும் பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம். நல்ல பையன், அண்ணன் மேலே ரொம்ப பாசமானவன். நிறைய வீடியோ கிளிப்ஸு, வீடியோஸ் எல்லாமே இங்கே இருக்கும்போது அவன் தான் எடுத்து கொடுத்தான். அங்கே பாருங்கள், பழுப்பு ஏதோ ஒச்சிக்கிச்சின்னு சொல்லிட்டு காலை என்ன டேய் உள்ளே போயிட போகிறடா, இழுத்துன்னு போயிட போகுதுடா, தெரியுதா தம்பி விக்கி?
ரிஸ்க் எடுக்கிறதுலாம் அவருக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. இந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து பாருங்கள், ஈசிஆர் பீச்சில் இந்த லொக்கேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாள் கழிச்சு தம்பியை பார்த்தது. அப்படியே இங்கிருந்து பீச்சுக்கு கடந்து போயிட்டு பீச்சில் கால் நனைச்சிட்டு அங்கே இருக்கிற ஒரு பதிவையும் உங்களோட கூட எடுத்து போடுறேன். ஓகேவா? வாங்க எல்லாம் பீச்சுக்கு போவோம். நம்ம பீச்சுக்கு இந்த ரூட்டில் போகிற வழியில் நிறைய பாதாம் மரங்கள் இருக்கும். சூப்பரான ஒரு அருமையான ஒரு பீச்சு, பிஸியான ஒரு பீச்சு. ஈவினிங் டைமில் நிறைய பேர் வருவாங்க. தம்பி அண்ட் my டேய் வெலை தலைவன் அண்ட் மீ. இந்த பக்கம் திரும்பிக்கிறேன். இந்த பக்கம் திரும்பினா சரியா தெரிய மாட்டேங்குது ஃபேஸ். ஏன்னா சொல்கிறா அ ஆ, இ, ஈ எதனா சொல்லு, 1 2 சொல்லு, இல்லை காங்காச்சா எதனா சொல்லு.
நான் சொல்றது.
நல்லா பேசுவான், வாழைப்பழம் மாதிரி பேசுவான். அப்படி வீடியோ பார்த்ததும் ஐயோ நான் எனக்கு வரலண்ணா, எனக்கு போனால் இந்த அன்னியன் ரெமோ அம்பி இந்த 3 உருவம் இருக்குங்க பாருங்க, அந்த மாதிரி ஆக்டிங்கை போட்டுங்க நான் தம்பி. ஆக்சுவலாக அவன் ரொம்ப ஷை டைப் தான். வீடியோ பார்த்ததும் ரொம்ப Shy_யா வரான். ஆனால் ஃபோன் ஆஃப் the கேமராவே பயங்கரமாக மேடம் இது ஆக்டிங், அவரை வெளியே விட்டு பாருங்க அவனோட நடவடிக்கைன்னு. அந்த மாதிரி அவன் ஆக்டிங் அது வெளியே விட்டாதான் தெரியும் அவனோட நடவடிக்கை என்ன. நல்ல பையன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் மேலே ரொம்ப பாசம். ஆக்சுவலி இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க. சரியா தெரியுதா? ஆமைகள் முட்டையிடும் பகுதி. இங்கே வந்து இந்த ஆமைகளை வந்து பாதுகாத்து அதுங்க முட்டையிட்டு அந்த குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் அதை சேஃபாக பாதுகாத்து வைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசே வந்து இந்த இடத்துல ஒரு டென்ட் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம அந்த டென்ட்டுக்கு தான் போகிறோம். வாங்க அதையும் போய் பார்ப்போம். சூப்பரான ஒரு லொக்கேஷன் சொன்னோம்ல, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கா? ரீல்ஸ் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இல்லை நம்ம லவ்வர்ஸை கூப்பிட்டு வந்து கடலை போடுறது, இப்படி பல விஷயங்கள் இங்கே அருமையாக. சரி, அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. ஆனால் இயற்கையை நேசிக்கிறவங்க, இயற்கையை விரும்புகிறவங்க, தனிமையை விரும்புகிறவங்க ஈவினிங் டைமில் அழகாக ஒரு ஹெட்செட் போட்டுன்னு பாட்டு கேட்டுன்னு வந்தீங்கன்னு வச்சுங்க, சும்மா அவ்வளோ அருமையாக இருக்கும். என் தம்பி அடிக்கடி விக்கி ஈவினிங் டைமில் இவர் கையில் ஸ்மார்ட் வாட்ச், அதுலேயே பாட்டு எல்லாமே இருக்குது. வந்துடுவான் பாட்டு கேட்டுன்னு. அவன் மனசில் இருக்கிற அந்த கஷ்ட குறையெல்லாம் இருக்குது இப்போ, அதெல்லாம் போய்கிட்டு சந்தோஷமா. உண்மையாகவே நான் வேலை செய்யும் போது அடிக்கடி வர ஒரு பிளேஸு இந்த பிளேஸு. இந்த வழி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்கும், அருமையாக. இங்கேயே நிறைய நேரம் உட்காந்து பாட்டு கேட்குறது, மியூசிக்கு, அப்புறம் வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம். சூப்பரான ஒரு இடம். எந்த இடம் அங்கே இந்த லொக்கேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாயில் வரல, லிங்க்கில் போட்டு விட்றேன். ஒருவேளை நீங்கள் இந்த பக்கம் சென்னை டு ஈஸியாக ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு பீச் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பேர்லாம் இருக்க மாட்டாங்க. இந்த மகாபலிபுரம், மெரினா மாரி இந்த கொச்ச கொச்ச கச்ச கச்சன்லாம் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நம்ம ஆமை முட்டை விடுற பகுதிக்காக கடந்து போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு. வாங்க சீக்கிரமாக போவோம்.
வீடியோவில் வாடா அப்படின்னா எவ்வளோ கூச்சப்படுறான். பாட்டு செங்குருவி செங்குருவி சேலை கட்டி வந்த செங்குருவியான் ஒத்திகைக்கு போவோமா. எந்தெந்த விஷயத்தெல்லாம் தெளிவாகிறான் பாருங்க. ஆனால் வீடியோன்னு வந்தால் மட்டும் அப்படியே தலையை இப்படி ஆட்டுவான், அப்படி வெக்கப்படுவான், Shy ஆவான். பாட்டு செங்குருவி செங்குருவி நான் பண்ண கன்றாவியாக இருக்கும், ஆனால் அவன் சூப்பராக பாடுவான். விக்கி பாடுறியாடா? ஏ ஒரு பாட்டு பாடுறா, பாடுறா பாடுறா, நம்ம ரசிகர்களுக்காக பாடுறா விக்கி. எங்கடா ஓட்டான்? வாடா வாடா, பாட தேவையில்றா, வாடா டேய், வாடா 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 வாடா. இந்த பீச்சுக்கு போகிற வழியில இந்த அயன் படத்தில் தமன்னாவும் சூர்யாவும் இந்த பாலைவனம், துபாயில் இருக்கிற பாலைவனத்தில் உருண்டு பெரளுவாங்க பாருங்க. நெஞ்சே நெஞ்சே நீ எங்கே, அந்த மாதிரி இந்த மண் லொக்கேட் ஆகிருக்கிறது. அப்படியே காத்தடிச்சு ஃபுல்லாக வந்து படிஞ்சிருக்கு. அப்படியே பாருங்க இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. தம்பி இந்த டாப் எண்டில் போய் உக்காந்துட்டாரு. தம்பி விக்கி ஹாய் சொல்லுப்பா சொல்லிட்டாரு. சூப்பராக இருக்கும் லொக்கேஷனு. ஆல்மோஸ்ட் கடற்கரை தெரிகிறதா? ஒரே நிமிஷம், ஏற முடியல, தொப்பு போட்டோம்ல. பியூட்டிஃபுல் பீச். ஓ கடல் மாதா, இந்த யூடியூபரை ஏத்துக்கமா, வாழ பிடிக்கவில்லை. வியூஸும் போல, கமெண்ட்டும் வரல, லைக்கும் வரல, எதுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு? நல்லா தெரியுதா? சுத்தி 360 டிகிரி யாருமே இருக்க மாட்டாங்க. கொலை பண்ணி போட்டா கூட கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ ஃப்ரீயான அழகான ஒரு பீச்சு. அங்கங்கே இருப்பாங்க மூளை முடுக்கல்ல நம்ம புதையல் ஏதாச்சும் தேடிக்கிட்டு. மற்றபடி பீச் சூப்பராக இருக்கும். வாங்க ஆமை பொறிக்கிற இடத்த காட்டுறேன். வந்துட்டோம் நம்ம சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு. கடலாமை குஞ்சுகள் பொறிப்பகம், விழுப்புரம் வனக்கோட்டம், திண்டிவனம் வனச்சரகம், திண்டிவனம் தீர்த்தவாரி மரக்காணம் திட்டம். பாத்தீங்களா? ஆனா ஆமைகள் எதையுமே காணோம். ஒருவேளை சின்ன சின்னதா குஞ்சு பொறிச்சு மண்ணுக்குள்ள எதனா இருக்கான்னு தெரியல. ரெண்டு டென்ட் மாதிரி போட்டிருக்காங்க. இங்க ஒரு டென்ட்டு, இதோ ஒரு டென்ட்டு. அதுவுமே ஆமை குஞ்சுகள் பொறிப்பகம் தான் நினைக்கிறேன். இப்பதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு செட்டப்ல பாக்குறேன். உள்ள ஆனா ஆமைகள் எதுவுமே இல்லை. டென்ட் மட்டும் அழகா போட்டு வச்சிருக்காங்க. இந்த சைடு அந்த மாதிரி ஒரு டென்ட் இருக்கு, அருமையா இருக்கிறது. ஒருவேளை ஆமைகள் கண்ணில் பட்டுதுன்னா அதையும் ஒரு கேப்சர் உங்களுக்காக காட்டுறேன். அப்புறம் beautiful Bay of Bengal beach போயிட்டு கால் நினைச்சாதான் மனசு திருப்தி ஆகும். போலாம் வாங்க. அருமையான மாலை வேலை கடற்கரையில. இது மாலை மழங்கும் வேலையா, நீ வா வா கை கூட, கண்ணோடு உதடு பேசுமா கை. தம்பி தெரியுறாரா விக்கி? கன நேரம் உள்ளம் தாங்குமா?
ஸோ ஹாப்பி டுடே தம்பியை விசிட் பண்ணது. அப்புறம் ஆமை குஞ்சுகள் பொரிப்பகம், பீச்சு, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நமக்கு மனசு பிடிச்சவங்கலாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். மீண்டுமா உங்க எல்லாரையும் ஒரு சிறப்பான பதிவில் வந்து சந்திக்கிறேன். அடுத்ததா ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு சும்மா ஒரு குளியல் ஒன்று போட போறேன் யூடியூபர், அதெல்லாம் காட்ட முடியாதுல்ல. அதனால மீண்டும் வேறு ஒரு சிறப்பான பதிவில் உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஃபேமஸ் யூடியூபர் PCR பீச்ல இருந்து. டாடா, பாய். அண்ட் கடைசியா ஒரு டைலாக் ஒன்று சொல்லாம போயிட்டேன். இந்த பீச்சை பார்க்கும் போதெல்லாம் ஒன்னே ஒன்று தான் தோணும், நமக்கு மனசு கஷ்டமா இருக்கும் போது அப்படிலாம், ஓ கடல் மாதா, மாதா கேட்டுச்சான்னு தெரியல, இந்த யூடியூபரை ஃபேமஸ் ஆக்கி விட்டுருமா, ரொம்ப கஷ்டப்படுறேன். சந்திக்கலாம் மக்களே, டாடா, பாய்.